டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ஜாண்டிய டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழுவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஜாண்டியில் ஐம்பத்தி ரெண்டு சைப்பர் நாலு மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டிங்க வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோடு வர வண்டி தாங்க கிளச்சில் டபுள் கிளச் ஆப்ஷன் வந்து வரும் வித் எக்கனாமிக் பிடிஓவும் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து அவ்வளோபாக இருக்குங்க வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் முப்பத்தி இரண்டு ரிஜிஸ்ட்ரேஷனோட வண்டி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு எப்சி வந்து கரண்டில் தாங்க இருக்குது டாப் பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங்கில் வந்து அவ்வளப்பாக இருக்குங்க டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் ஆவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க இந்த ஜாண்டியர் ஐம்பத்தி ரெண்டு சைப்பர் நாலு இந்த வண்டியுடைய ஹச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் திருச்சி மாவட்டத்தில் லால்குடியில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க எல்லாம் ஐம்பத்தி ரெண்டு சைபர் நாலு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேடர் கலவைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்தர் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனல் ஒரு விற்பனை செய்ய சேனலுடைய பூட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் வந்து செய்து செய்துவிடலாம் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே